info4tamil நேயர்களுக்கு வணக்கம். இயக்குனர் பிரபு சாலமன் அவர்களோட இயக்கத்துல உருவாகி வர படம் ராம்போ. இந்த படத்துல நடிகை வனிதா விஜயகுமாரோட மகன் விஜய் ஸ்ரீஹரி ஹீரோவா நடிச்சிட்டு இருக்காரு. இத பத்தி வனிதா அவர்களிடம் கேட்டப்போ, ஒரு அம்மாவா விஜய் ஸ்ரீஹரியை நினைச்சு எனக்கு ரொம்பவே பெருமையா இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, தனது மகன் ஹீரோவா நடிச்சிட்டு இருக்க இதே நேரத்துல தானும் ஹீரோயினா பண்ணிக்கிட்டு இருக்கேன். இந்த மாதிரி ஒரு நிலை யாருக்காவது வருமா? இதை நினைச்சு நான் ரொம்பவே பெருமைப்படுறேன். என் அம்மாக்கு கூட இந்த மாதிரி ஒரு வாய்ப்பு கிடைக்கல. ஏன் தமிழ் சினிமால இருக்க எந்த நடிகைகளுக்கும் இந்த ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்காது அப்படின்னு சொல்லி ரொம்ப பெருமையா பேசியிருக்காங்க. நடிகை வனிதா விஜயகுமாரிடம் செய்தியாளர், உங்க மகனை பார்த்து ரொம்ப நாள் ஆகுதே, வாய்ப்பு கிடைச்சா பாப்பீங்களா அப்படின்னு கேட்ட கேள்விக்கு, ஆமா, என் மகனை ரொம்ப நாளா போட்டோலையும் வீடியோலையும் தான் பார்த்துட்டு இருக்கேன். எனக்கு 18 வயது இருக்கும் போதே ஸ்ரீஹரி வந்துட்டாங்க. அந்த நிலையில நான் பண்ண தப்பு இப்பயும் நினைச்சு வருந்துறேன். இருந்தாலும் இப்போ ஒரு அம்மாவா அவங்க ஹீரோவா பண்றதை பார்த்து ரொம்பவே பெருமை அடையிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேலும் அவங்கள பார்க்குற வாய்ப்பு கிடைச்சா பாப்பீங்களா அப்படின்னு கேட்ட கேள்விக்கு வனிதா விஜயகுமார் காலம் தான் பதில் சொல்லணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த மாதிரி தகவல்களை தொடர்ந்து தெரிஞ்சுக்க நம்ம info4tamil சேனலை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.